நம்ம சில்லி சிக்கன் சாப்பிட்றது ஆர்வமாக இருக்குது, எச்சி ஊறுது.
ம் நீ கார்த்தி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
ம் நான் வந்து சாப்பிட்டேன்.
ம் என்ன போ தெரிஞ்சுக்கோ. என்ன ஒரு நாளைக்கு தெரியாமல் இந்த பாசி பயிரெலாம் அட்டையை போட்டுடலாமா?
போடலாமா?
ம்
வழக்கம் போல வீட்டுக்கு வர
ம் அன்னைக்கு ஒரு செம்மையாக ஒரு ரெசிபி பண்ணிடலாமா?
தனியாக
இன்னைக்கு கொல்கத்தா கோழி முட்டை சிக்ஸ்டி ஃபைவ்
ஒரு புள்ளி
செம்மையா சமைக்கிறோம், செம்மையா ருசிக்கிறோம்.
இழுத்து போடு, கொளுத்தி விடு.
கொளுத்தி விடு,
மறக்காம
நம்ம சப்ஸ்கிரைப்
மறக்காம சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணா
பண்ணா அழுத்தி
பண்ணா அழுத்தி விடு.
அழுத்தி விடு.
விடு.
குச்சி போதுன்னு நினைக்கிறேன். போதும் போதும் போதும், குச்சி போதும், குச்சி போதும், குச்சி போதும் போதும், தூக்கலாம். கொஞ்சம் இழுத்து வைக்கணும் மாமா. என்ன கார்த்தி, இன்னைக்கு கல்யாணம் உனக்கு,
ஓ அது பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா? என்ன போ. சரி வா, வெங்காயம் இதெல்லாம் அரியலாமா? வெங்காயம் பச்சை மிளகா எல்லாத்தையும். என்ன பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிக்கணுங்கிற
ஆமாம், நல்லா இருக்கு.
விறுவிறுன்னு வேலையை பாரு டக்குன்னு.
நம்ம புதுசு புதுசாக எடுக்கணும்.
கத்தி கொடு. போதுமா?
போதும் போதும்.
எச்சி ஊறுது எனக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா? எனக்கு எச்சி ஊறுது.
இந்தா சாப்பிடு.
எனக்கு வேணாம் சாமி,
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும். இனுக்குமே அப்படியே
எனக்குல லேசாக காக்குது.
ஒரு விதைய பாரு, இருக்கிறத நறுக்கி
இதில் பண்ணுமா?
இதில் போடு, இதில் போடு, இதில் போடு, இதில் போட்டுரு டக்குன்னு உரி.
நறுக்குன வெங்காயத்தை கொட்டிக்கலாம். பச்சை மிளகா கொட்டிக்கலாம். நறுக்குன கொத்தமல்லி முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். ஊற்று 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 ஊற்று, நேரம் பத்தாது. ஐயோ கீழே ஊற்றிருச்சாட்டுக்கு மாப்பிள்ளது.
தூத்துக்குடி உப்பை கொட்டிக்கலாம்.
அதை பார்க்க எனக்கு
இந்த கிண்ணியில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஐயோ ம் மத்திக்க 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 மத்திக்க. தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் முடியலாம். பவுனியில் எடுத்து வச்ச முட்டையை நம்ம உள்ற வச்சிடலாம். அந்த சுடு தண்ணிக்குள்ளே உள்ற வை. ஆ தொங்குதா?
தொங்குது.
ஆ வேலை முடிஞ்சிச்சு.
தண்ணி இருந்தால் உள்ற போயிடாது.
உள்ற போகாது, இது தண்ணி ஊற்றுது. போட்டு திருப்பி மூடிடலாம். இட்லி மாதிரி பொசு பொசுன்னு வரும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. வாங்க நம்ம அதுக்காகவுலேயும் மயோனஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான உரிச்ச பூண்டு
வச்சோடனே குச்சி போட்டு இப்படி இழுத்து நீ ஏற்றிக்கிட்டு நல்லா வச்சு.
நம்ம எடுத்து வச்ச பூண்டை போட்டுக்கலாம். முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். பெப்பர் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தூத்துக்குடி உப்பை போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். செம்ம சூடுப்பா. அது இது முட்டையை கொட்டிக்கலாம். முட்டையை அப்படியே கமுத்துக்கலாம். இதோடு கத்தி இதுரை
பால்கோவா மாதிரி வந்துருச்சுங்க. விடுங்க.
இந்த முட்டையை கட் பண்ணிக்கலாம் ஜில்லி மாதிரி.
மைதாவை கொட்டிக்கலாம். ம் கொஞ்சம் ஊற்று மாப்பிள்ள.
நிறையா கொட்டிக்கலாம். போதுமாண்ணே?
கொட்டு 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 கொட்டு. ம் அப்படியே இந்த பீஸெல்லாம் எடுத்து அப்படியே மைதாவில் போட்டு அப்படியே ரவையில் எடுத்து வச்சு அப்படியே அங்கே ஓரமாக வச்சிடலாம். அப்படியே பெரட்டு பாலாஜி.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம்.
அருமை அருமை. ம் ம் போடு போடு போடு, இதில் வடிஞ்சிடும். நான் பாலாஜி தட்டையே பார்த்துக்கிட்டு இருக்க, தெரியாமல் எடுத்து எது வாயில எப்படா எடுத்தாவன்? ஏய் போட்டான் ஒரு வாயில, எப்படா போட்டான்? சிரிப்பு சிரிக்கிறான் பாரு. இங்கே கையை காமி போட்டான் பாரு.
அருமையாக இருக்குது. திருட்டு சாப்பிட்டேன், செம்மையாக இருக்குது. அவங்களுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டேன். அருமை.
எடுத்து போடு எடுத்து போடு கார்த்தி, பேசிக்கலாம். தள்ளி விட்றாத சட்டியை, தள்ளினா காலில் விழுந்துடும். கொஞ்சம் நல்லா வடிய விடு.
பொறுமை.
இரு ஒரு நிமிஷம்.
ஏத்துறான்டா மாப்புல, ஏத்துறா.
அப்புறம் ஏற்று மூணில்.
மாமா இரநூறு லைவ் மாமா பர்னரா.
எங்க அப்பா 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 வா
கம்ம கம்மன்னு இருக்குது.
கம்ம கம்மன்னு வாசத்தை பாரு. நினச்சா கூட கிடைக்காதட்டுக்கு அந்த வாசம். பெப்பரை கொட்டிக்கலாம். கண்ணு முடிக்கும் மாம்சு. மயோனஸை கொட்டிக்கலாம். இதெல்லாம் கருப்பாக இருக்குன்னு நினைப்பீங்க, அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பெப்பர் மட்டும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நாங்கள் பேசிக்கலாம் அடுத்த வாட்டி.
சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
வா, சூப்பராக இருக்குங்க.
செம்ம வெறித்தனமாக இருக்கு.
வெங்காயம் பச்சை மிளகா போட்டு அதோட புதினாவை சேர்த்து எல்லாம் பத்து முட்டையை ஊற்றி பொத்து மிக்ஸ் பண்ணி அப்படியே இட்லி வைக்கிற மாதிரி வேக வச்சு அதை எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி ஜில்லி மாதிரியே ரவையை மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம எண்ணெய் சட்டியில் அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே எடுத்து அந்த மயோனஸில் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா வீட்டில் இது மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.